நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் SX4 top மாடலுங்க. காரை பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்லாம் அப்படி இருக்குங்க, பல பலன்னு இருக்கும் பார்க்க. இது டைரக்ட் ஆர்சி ஓனர் கையிலே இருக்கக்கூடிய வண்டிங்க, திருச்சியில் தாங்க இருக்குது. இப்போ இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு முழு விவரம் தெரியணும்னா வீடியோவோட எண்டு வர பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுக்கியில் SX4 top model 2007 model. FC பார்த்தீங்கன்னா இப்போ தான் கரண்ட் பண்ணியிருக்காங்க, 2027 வரை கரண்ட் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர். இந்த வண்டி நீங்கள் அவங்க கையில் இருந்து தான் வண்டியை வாங்க போகிறீங்க. இந்த வண்டியோட உள் தோற்றம்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ, 2 ஏர் பேக்கு, ABS மற்றும் அலாய் வீல்ஸ் வரக்கூடிய வண்டி டைப்புங்க. இது பெட்ரோல் வேரியண்ட்டு. இது கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட வெளித்தோற்றம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. சில்வர் மெட்டாலிக் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க வேண்டிய ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1,98,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லை. நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அதுக்குள்ளே இருந்து கொஞ்சம் குறைச்சி கூட வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.